ஆலயத்தின் நேர்முக வர்ணனை செய்ய திருச்செந்தூரான் ஆன்மீக திலகம் திரு எம் ஆர் சிவசங்கர் அவர்கள் இங்கே இன்னும் ஒரு சில நிமிடங்களில் உங்களோடு இந்த கும்பாபிஷேகத்தின் மகிமையை பற்றி அவர்கள் உங்களோடு உரையாட இருக்கிறார்கள். உரையாடுவது மட்டுமல்லாமல் அவர் நேரடியாக இந்த வர்ணனையை செய்ய இருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மிக பிரசித்தி பெற்ற இடநிறுத்த பெருமாள் திரு ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு விழா மிக கோலாகலமாக நடந்து வருகிறது. அதில் முக்கிய தென்னகத்தில் மிக பிரசித்தி பெற்ற திருப்பதி சென்று பெருமாளை சரிதானா தரிசித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே அருளை நமது தென்னகத்து மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்று இங்கே தென்னகத்தில், அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடீஸ்வரத்திலிருந்து இடநிறுத்த பெருமாள் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டார்க்கும் இறைவா போற்றி போற்றி. தில்லை அம்பலம் திருச்சிற்றம்பலம் வள்ளி தேவசேனாபதி ஜெய ஜெய சுப்பிரமணியம். காவாய் கனகதுருவே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஏகம்பரத்துறையே போற்றி, அண்ணாமலையே போற்றி, உண்ணாமுலையம்மனே போற்றி.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புரிய வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆதியே குருவாகிய என் குருவான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியினுடைய தனிப்பெரும் கருணையினாலும் என்னுடைய வழிகாட்டியான குலசேகரப்பட்டினம் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் உடனுரை முத்தாரம்பிகையினுடைய பேரருளாலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே பல இரண்டு திவ்ய தேசங்கள் இருந்தாலும் திருவட்டாறு, திருவண்பரிசாரம் என்ற இரண்டு திருத்தலங்கள் நம்முடைய ஆழ்வார்களால் பாசுரம் செய்யப்பட்ட திருத்தலங்களாக இருந்தாலும் அதர் எல்லாவற்றிற்கும் மேலாக அனைத்திற்கும் முன்னோடியாக இருக்கக்கூடியது இந்த நாகர்கோயில் நகரிலே, அதுவும் நாகர்கோயில் நகரினுடைய மத்திய பகுதியான இந்த வடிவீஸ்வரத்தினுடைய ஆன்மீக பூமியில் ஒரு பக்கம் நம்முடைய சிவபெருமான் அழகம்மனுடன் அற்புதமாக வீற்றிருந்து கொலு, இன்னொரு பக்கம் பார்த்தால் வைகுண்டமே இங்கு இருப்பது போல் ஒரு அற்புதமான தோற்றம். கைலாசநாதனும் இருக்கிறார், வைகுண்டநாதனும் இருக்கிறார். ஆனால் இந்த இடத்திலே வைகுண்டநாதனாக மட்டுமல்லாமல் கைலையினுடைய அத்தனை மூர்த்திகளையும் தன்னகத்தையே கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் அருள்மிகு இடர் தீர்த்த பெருமாள் திருக்கோவில். இடர் தீர்த்த பெருமாள் திருக்கோயில் சொன்னாலே பக்தர்களுடைய இடர்களை எல்லாம் களைந்து அனைவருக்கும் அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் நம்மிடத்திலேயே குடிகொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். பல்வேறு ஆலயங்கள் இருக்கலாம், ஆனால் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் தான் இந்த உலகத்திலேயே முதல் முதலில் தோன்றிய தெய்வங்கள். அப்படி இந்த உலகத்தினுடைய அத்தனை பரபிரம்மத்தையும் இருக்கக்கூடிய பெருமாள் இங்கே குடிகொண்டிருக்கிறார்.
பெருமாள் என்று சொன்னால் வாழ்க்கையில் மோட்ச பலனை தருபவன், பல சித்திகளை தருபவன். ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருடன் அற்புதமாக குழுவிட்டிருக்கக்கூடிய இந்த வடிவீஸ்வரம் புண்ணிய பூமியிலேயே நம்முடைய சைவ வைணவத்திற்கு எடுத்துக்காட்டாக பட்டாச்சாரியார்களும் ஆழ்வார்களை தலைமையாக கொண்டிருக்கக்கூடிய பட்டாச்சாரியார்களும் சைவத்தை முழுமையாக கொண்டிருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களும் இங்கே சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் தனித்தனியாக யாகசாலை அமைத்து பூஜை செய்து தற்போது யாக வேள்வியெல்லாம் முடிவுற்று திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா என்று சொல்லப்படக்கூடிய மகா கும்பாபிஷேக சம்பிரோக்ஷண பெருவிழா. கும்பாபிஷேகம்னு சொல்லி ஆகணும், சம்பிரோக்ஷணம்னு சொல்லி ஆகணும். ஏன்னா பெருமாளுக்கு சம்பிரோட்சணம், சாமிக்கு சிவகைலாய மூர்த்திகளுக்கெல்லாம் மகா கும்பாபிஷேகம்னு சொல்லுவோம். அத்தனைக்கும் பொதுவாக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நம்முடைய ஆலயத்திலேயே இப்போது கடம் புறப்பாடு என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய வைஷ்ணவாச்சாரியார்கள் சிவாச்சாரியர்களுடைய அற்புதமான கிரியைகளுடன் தங்களுடைய திருக்குடங்கள் அந்த இறைவனது கடந்த மூன்று நாட்களாக வேதம் ஓதப்பட்ட வேத மந்திரங்களாலும் வேத புஷ்பங்களாலும் மந்திரிக்கப்பட்ட அந்த திருக்குடத்திலே இருக்கக்கூடிய நீரானது இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே நம்முடைய இடர்தீர்த்த பெருமாள் சமேத ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார் மகா கணபதி முருகப்பெருமான் மகாதேவர் ஸ்ரீராமர் நவக்கிரகங்கள் அத்தனை மூர்த்திகளுக்கும் மகாலட்சுமி அத்தனை மூர்த்திகளுக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினுடைய நல்லாட்சியிலேயே மாண்புமிகு நம்முடைய தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் ஐயா பி கே சேகர் பாபு அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நம்முடைய தக்கார் மரியாதைக்குரிய இணை ஆணையர் அமிதா பிரியதர்ஷினி அவர்கள், நம்முடைய கன்னியாகுமரி மாவட்ட திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் மரியாதைக்குரிய அம்மையார் ஜான்சி ராணி அவர்கள், ஆலயத்தினுடைய கண்காணிப்பாளர் ப ஆனந்தன் அவர்கள், ஆலயத்தினுடைய மராமத்து பொறியாளர் அன்பிற்கினிய அண்ணா ராஜகுமார் அவர்கள், அன்பிற்கினிய அண்ணா ஸ்ரீகாரியம் கண்ணதாசன் அண்ணா அவர்கள் மற்றும் இந்த விழா கமிட்டியார், இந்த பகுதியினுடைய கவுன்சிலர் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் அக்ஷயா கண்ணன் அவர்கள், கிழக்கு மண்டலத்தினுடைய தலைவர் தி அகஸ்டினா கோகுலவாணி அவர்கள், நாகர்கோயில் மாநகராட்சியினுடைய மேயர் ரே மகேஷ் அவர்கள், இருபத்தெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அனந்தலட்சுமி அவர்கள், வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ஜெயகோபால் அவர்கள் மற்றும் பக்த முன்னோடிகளுடைய முன்னிலையிலேயே நம்முடைய ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை சிவ ஆகம முறைப்படி பல ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்த அற்புதமான ஒரு கும்பாபிஷேக வித்தகர். கும்பாபிஷேகம் என்று சொன்னால் நம் ஞாபகத்திற்கு ஒவ்வொருவருக்கும் ஞாபகமாக வருவது தந்திரி கே ஜி எஸ் மணி நம்பியார் அவருடைய வழிகாட்டுதல் மற்றும் வைணவ சிவாச்சாரியார் பட்டாச்சாரியார் ஆர் எல் எஸ் ஸ்ரீ வெங்கடரமணார் பட்டாச்சாரியார், ஆலய அர்ச்சகர் அன்பிற்குரிய அண்ணா எஸ் பரமேஸ்வர சர்மா என்ற கண்ணன் அவர்கள் போன்றவருடைய முன்னிலையிலேயே அத்தனைக்கும் மேலாக இடைநிறுத்த பெருமாளுடைய ஆலயத்துல சுவாமி மகாலட்சுமியை நெஞ்சத்துல எப்படி வச்சிருக்காரோ அதே போல அவருடைய நெஞ்சத்துல அற்புதமாக கொலுவிட்டிருக்கக்கூடிய அடியார்களாகிய சகோதர சகோதரிகள் அனைவருடைய முன்னிலையிலும் பக்த பெருமக்களுடைய அத்தனை பேருடைய முன்னிலையிலும் இன்னும் சற்று நேரத்துல நம்முடைய ஆலயத்துல கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஒரு கும்பாபிஷேகத்தை கண்டால் பனிரெண்டு ஆண்டுகள் ஆலயத்திற்கு சென்ற பலன் கிடைக்கும். ஏன்னு சொன்னா நம்ம எல்லாரும் பாவங்களை செய்துட்டு என்ன செய்வோம், ஆலயத்துலதான் பெருமாளே பெருமாளேன்னு சொல்லிட்டு அவரை நோக்கி போவோம். நம்ம பார்த்தா அவருக்கே தெரியும் என்னெல்லாம் செஞ்சிருக்கான் அப்படின்னு. பேங்க்ல காசை எப்படி வச்சிருக்கோமோ தெரியாது, நிறைய பாவத்தை அவ்வளவு சேமிச்சு வச்சிருப்போம். அப்ப அந்த பாவத்தை எல்லாம் சேமிச்சு வச்சுட்டு நம்ம அவரை பார்க்கும்போது அது அத்தனையும் நீக்கக்கூடிய காரியதர்சியாக யார் இருக்கிறார்? நம்முடைய பெருமாள் இருக்கிறார். அப்போ அவருடைய திருவடி, அவருடைய திருவடி இருக்கிறதே அத்தனை பாவ கர்மங்களை, நம்முடைய பாவ கர்மங்கள் அத்தனையுமே எடுத்துக்கொள்கிறது. அபரஞானம் பரமஞானம் என்று அவருடைய திருவடிக்கு பேரு. அந்த திருவடியில நம்ம செய்த பாவமணிகள் எல்லாம் என்ன செய்து போகுது. அதனால்தான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம ஆலயத்துல சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடத்துறோம். கும்பாபிஷேகம் நடத்தும் போது அந்த இருக்கக்கூடிய எந்திரஸ்தாபன எந்திரங்களை எல்லாம் மாற்றி அஷ்டபந்தனங்களை எல்லாம்